வணக்கம். இன்னைக்கு நாம Lily Singh இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒரு நேர்காணல்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அவங்க பயணம், அவங்க சந்திச்ச சவால்கள், அப்புறம் வெற்றி, மனநலம் பத்தின அவங்க கருத்துக்கள், இதுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம்.
சரி, இதுல எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு பார்த்தா, முதல்ல பதட்டம் பத்தின அவங்க பார்வை, அது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு.
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பதட்டங்கிறது நீங்க ஒரு விஷயத்த பத்தி கேர் பண்றீங்கங்கிறதுக்கான அடையாளம் அப்படின்னு.
கரெக்ட். அந்த ஃபீலிங் இல்லாம போகவே கூடாதுங்கிறாங்க. அது இல்லைன்னா நீங்க உங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரலன்னு அர்த்தம் சொல்றாங்க.
அது ஒரு வளர்ச்சிக்கு தேவையான ஒண்ணுன்னு பாக்குறாங்க. கம்ஃபர்ட்டா இருந்தா தேங்கிடுவோம் இல்லையா? அந்த பதட்டம் தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு தள்ளுது.
ஆனா அதுவே அதிகமான பிரச்சனையாயிடும். அது எப்படி பேலன்ஸ் பண்றதுங்கிறது தான் முக்கியம். உங்களுக்கு எப்பவாவது அப்படி பதட்டம் பாசிட்டிவா ஹெல்ப் பண்ணியிருக்கா?
நிச்சயமா. ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது வரும் அந்த பதட்டம் நல்லா பண்ணணுங்கிற உந்துதலை கொடுக்கும். சரி, அடுத்ததா உங்க பேரண்ட்ஸ் பத்தி பேசினது.
ஆமா, அது ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு. ஆரம்பத்துல யூடியூப்னா என்னன்னே புரியாம,
ஆமா, குழப்பமா இருந்து
அப்புறம் எப்படி அவங்க மாறி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னாங்க. முக்கியமா அவங்க சொன்ன விஷயம் அவங்க பார்வையிலேருந்து யோசிக்கணுங்கிறது.
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவங்களோட அனுபவம் என்ன, அவங்க ஏன் அப்படி யோசிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றது.
குறிப்பா தலைமுறை இடைவெளி இருக்கும்போது இது ரொம்ப முக்கியம். ஜட்ஜ் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் எம்பதியோட பார்க்கணும் இல்லையா?
நிச்சயமா. இது உங்க அனுபவத்தோட பொருந்துதா? எல்லா உறவுகளுக்குமே இது பொருந்தும்னு நினைக்கிறேன்.
உண்மைதான். சரி, அடுத்து வெற்றி. வெற்றிங்கிறத அவங்க எப்படி பார்க்கறாங்கங்கிறது காலப்போக்குல மாறிட்டே வந்திருக்கு.
ஆமா, வெறும் ப்ரொஃபஷனல் மைல்ஸ்டோன் மட்டும் இல்லாம த ராக் கூட மீட் பண்ணது ஒரு பெரிய மொமெண்ட்னு சொல்றாங்க.
ஆனா அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு பர்ன் அவுட், மனச்சோர்வுக்கு அப்புறம் எடுத்த பிரேக், தன்னை கவனிச்சுக்கிட்டது, பர்சனல் ஹாப்பினஸ், இதையும் வெற்றியா பார்க்கறாங்க.
அந்த ஹசல் கல்ச்சர் இருக்குல்ல, அதுக்கு எதிரா ஒரு குரல் மாதிரி இருக்கு. ஓயாம ஓடிட்டே இருக்கிறது தான் வெற்றின்னு இல்லாம,
ஆமா, நல்வாழ்வும் சேர்ந்ததை தான் உண்மையான வெற்றிங்கிறாங்க. ஒரு பிரேக் எடுத்து பேலன்ஸை திரும்ப கொண்டு வந்தாங்க.
இது ரொம்ப முக்கியம். வேலைக்கு வெளிய உங்க வாழ்க்கையில வெற்றியை நீங்க எப்படி வரையறுப்பீங்க? இது யோசிக்க வேண்டிய கேள்வி.
அடுத்து சுயபரிசோதனை, நேர்மை பத்தி பேசுனாங்க. கேர்ள் லவ்னு பெண்களை சப்போர்ட் பண்ணாலும் சில சமயம் மத்த பெண்களை பார்த்து பொறாம வந்திருக்குன்னு ஓப்பனா சொல்றாங்க.
ஆமா.
இந்த மாதிரி சங்கடமான உணர்வோட ஏத்துக்கிட்டு.
அதை ஏத்துக்கிட்டு சும்மா பாசிட்டிவா நினைக்கிறேன் அப்படின்னு இல்லாம அதை மாத்த என்ன செய்யணும்னு பிராக்டிக்கலா யோசிக்கணும்னு சொல்றாங்க.
கரெக்ட். அந்த சுய பரிசோதனைய ஒரு செய்ய வேண்டிய பட்டியல், டு do list மாதிரி மாத்துறாங்க. சும்மா யோசிக்கிறதோட நிறுத்தாம ஆக்ஷன் எடுக்கிறது.
இது சுய முன்னேற்றத்துக்கு ஒரு நல்ல வழிமுறை இல்லையா? வெறும் எண்ணங்களா இல்லாம செயல் திட்டங்களா மாத்துறது. இந்த மாதிரி ஒரு கட்டமைக்கப்பட்ட முறை உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா?
கண்டிப்பா. அப்புறம் கடைசியா அவங்க சமூக தாக்கம் பத்தி பேசுனது.
அதாவது தன்னோட தளத்தை எப்படி நல்லதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு.
ஆமா, அவங்களோட பின்னணி, ஒரு இந்திய பெண்ணா அவங்க அனுபவிச்சதெல்லாம் அவங்கள மோட்டிவேட் பண்ணுதுன்னு சொல்றாங்க.
குறிப்பா பாலின சமத்துவம், அப்புறம் அவங்களோட தயாரிப்பு நிறுவனம் மூலமா அதிகம் வாய்ப்பு கிடைக்காத குரல்களுக்கு இடம் கொடுக்கிறது.
அது ரொம்ப பெரிய விஷயம். அவங்க தாத்தா அவங்கள அங்கீகரிச்ச ஒரு மொமெண்ட்டை பெருமையா சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. இது எதை காட்டுதுன்னா, நமக்கு இருக்கிற செல்வாக்க சின்னதா இருந்தாலும் ஒரு நல்ல காரணத்துக்காக பயன்படுத்தலாம்.
நிச்சயமா. மீடியாவுல இன்னும் நிறைய விதமான கதைகள், மனிதர்கள் வரணுங்கிறதோட அவசியத்தையும் இது காட்டுது. ஆக இந்த உரையாடலிருந்து நாம கத்துக்கிட்ட சில முக்கிய விஷயங்கள்னா, வளர்ச்சிக்கு அசௌகரியத்தை ஏத்துக்கணும், உறவுகள்ல அனுதாபத்தோட இருக்கணும், வெற்றிய முழுமையா பார்க்கணும், நேர்மையா சுய பரிசோதனை செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும், அப்புறம் நம்ம செயல்களோட தாக்கத்தை பத்தி யோசிக்கணும். உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. லில்லி சொல்றாங்க, புகழ் சில சமயம் தப்பான ஆட்களையும் இழுக்கும்னு. அதனால கசப்பான அனுபவங்கள் இருந்தாலும் அவநம்பிக்கைய விட்டு நம்பிக்கை வைக்க கத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க. அதாவது மத்தவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கறது. நாம பிரபலமா இல்லனாலும் நம்ம வாழ்க்கையில இந்த நம்பிக்கை அவநம்பிக்கை போராட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்றோம், எப்போ நம்பிக்கை வைக்கிறது உங்களுக்கு உதவியா இருந்திருக்கு, இத பத்தி யோசிச்சு பாருங்க.